அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இது வந்து பார்த்தீங்கன்னா துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. ஸோ ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில பேசும்போது அவரை வந்து பார்த்தீங்கன்னா சுட்டிருக்காங்க. அதை பத்தின முழு தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வாங்க. ட்ரம்ப்பை யார் சுட்டாங்க, எதுக்காக சுட்டாங்க, அதோட மொத்த பின்னணி என்னன்ற முழு தகவலையும் நாம இந்த பதிவு மூலியமா பார்த்துடலாம். உலக நாடுகள்ல பாத்தீங்கன்னா வல்லரசு நாடு அப்படின்னு சொன்னா ஆஹ் உடனே ஞாபகத்துக்கு வர்றதும் உடனே ஒருத்தர் வாயிலிருந்து வரக்கூடிய சொல்லு எதுன்னு கேட்டீங்கன்னா அது அமெரிக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா நீங்க எங்க போகணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க உலகத்துல இருக்கிற அமெரிக்காவை தவிர்த்து மிச்ச நாட்டுல இருக்கிறவங்ககிட்ட கேட்டீங்கன்னா அதுலயும் வளர்ந்து வரும் நாடுல நம்ம இந்தியா போல நாடுகிட்ட இந்தியாவில சொல்லலாம். எக்ஸாம்பிளா இந்தியாவில எந்த நாட்டுக்கு போகணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க, அங்க போய் வாழணும்னு ஆசைப்படுறீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா அவங்க முதல்ல சொல்லக்கூடியது அமெரிக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அமெரிக்காவை விட இந்தியா எந்த விதத்துல சலிச்சது கிடையாது. ஆனா முக்கியமான விஷயம் அவங்க எதுக்காக அமெரிக்காவுக்கு போறேன் அப்படின்னு சொல்றாங்க கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சுகாதாரம், ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சுத்தம், மூணாவது பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் அங்க இருக்கக்கூடிய சட்ட திருத்தங்களும். இதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து அதிக அளவுல அமெரிக்காவுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அமெரிக்கா வந்து பாத்தீங்கன்னா சட்ட சீர்திருத்தம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும். அவங்க கண்ட்ரோல் வந்து பக்காவா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த வித பெரிய வந்து தீய சக்திகளும், அதாவது தீவிரவாத அமைப்புகளாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்கள வந்து எளிதில் வந்து அட்டாக் பண்ண முடியாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அறிவியல் துறையிலும் சரி, பொருளாதார துறையிலும் சரி நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறவங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதனாலதான் எல்லாருக்குமே இது மீது ஒரு பற்று இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா சமீப காலத்துல இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து எலெக்ஷன் வந்து நடக்க போகுது, தேர்தல் நடக்க போகுது. இதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கால எதிர்கட்சியா இருக்கக்கூடிய ட்ரம்ப் கட்சியா இருக்கட்டும், ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய ஜோ பைடன் கட்சியா இருக்கட்டும், ஸோ வந்து ரொம்ப தீவிரமான பிரச்சாரம் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. இப்படி ஈடுபடும் போது பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து ஒரு எலெக்ஷன் சம்பந்தமா ஒரு பொது நிகழ்ச்சியில வந்து கலந்து பேசிட்டு இருக்காரு. ஸோ திறந்த வெளியா இருந்த அந்த பொதுக்கூட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் கிட்ட வந்து நேரடியா வந்து பேசிக்கிட்டு இருந்தாரு. ஸோ இப்படி பேசும்போது தருணத்துல ஆஹ் எதிர்பாராத விதமா அவர் வந்து என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு ஒரு சில வினாடிகள் வந்து எதுவுமே தெரியல. ஆஹ் அதோட நேரடி காட்சியில நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு அதிர்ச்சி மூட்டும் சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். என்ன நடக்குதுன்னு அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் ஒன்றும் புரியல. ஸோ ட்ரம்ப் வந்து திடீர்னு அவர் காது பக்கத்துல இருந்து ஏதோ ஈரமா வரா மாதிரி இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ற மாதிரி அவர் காதை தொட்டு பாக்குற மாதிரி ஃபீல் பண்றாரு. திடீர்னு அவர் சடனா கீழே குனிறாரு. அப்புறம் தான் தெரியுது அவர் மேல வந்து பாத்தீங்கன்னா துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. யாரோ அவரை தூரத்துல இருந்து துப்பாக்கியால சுட்டிருக்காங்க. சுட்டதுனால அவரோட ஜஸ்ட் மிஸ் ஆகி அவரோட காது பக்கம் வந்து கிழிச்சிட்டு போயிருக்குங்க. அதாவது அவர் முகத்துக்கு தான் குறி வச்சிருக்காங்க. அது எப்படியோ லைட்டா மிஸ் ஆகி அவரோட காதுல பட்டிருக்கு. ஸோ காதை கிழிச்சுக்கிட்டு அது போயிட்டு இருக்கு. இதனால ரத்தம் வந்து தெரிச்சு அவர் முகத்துல ரத்தம் தெரிச்சிருச்சு. உடனே அவர் வந்து சுதாரிச்சுக்கிட்டு என்ன பண்றாரு, டக்குன்னு வந்து அந்த மைக் ஸ்டேஜ்ல கீழே குனிறாரு. பின்னாடி இருக்கக்கூடிய மக்கள்லாம் கூட பாத்தீங்கன்னா அப்படியே சடனா கீழே குனிறாங்க. ஸோ அப்பதான் தெரியுது துப்பாக்கி சூடு நடந்திருக்கு அப்படின்ற விஷயமே. ஸோ உடனே மெய்க் பாதுகாவலர் வந்து உடனே அவரை வந்து சுற்றி வளைச்சு அவரை பாதுகாத்து பத்திரமா வந்து அவரை கார் கூட்டு போறாங்க. ஆனால் கூட்டு போற வழியிலோட பாத்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து ரெண்டு மூன்று முறை வந்து பாத்தீங்கன்னா அவரோட தலையை உயர்த்தி அவரோட கையை உயர்த்தி, என்னை எதுவும் பண்ண முடியாது, நான் கண்டிப்பா மீண்டு வருவேன், என்னை யாராலையும் எதுவும் செய்ய முடியாதுன்ற மாதிரி தான் அவரோட தோ தோரணை வந்து இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ அவரை கார்ல ஏற்றி சேஃபாக வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டாங்க. ஸோ மருத்துவர்கள் அவர்களை பரிசோதித்து பார்க்குறாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அவர் நல்லா தான் இருக்காரு சொல்றாங்க. ஸ்கேனுக்குன்னு எல்லா விஷயமும் அமெரிக்கா சொல்லவே தேவையில்ல, மருத்துவ ரீதியா வந்து நம்பர் ஒன் சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு எல்லா வசதியும் இருக்கக்கூடிய அதாவது முன்னாள் அதிபர். ஸோ அந்த இப்போ எதிர்கட்சி அடுத்து வரக்கூடிய அந்த எலெக்ஷன்ல இவர் அதிபராக ஜெயிக்கிறது கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கக்கூடியவருக்கு எப்படி லேசா விட்டுருவாங்க, சாதாரண மக்களுக்கு அங்க பிரச்சனைனால அமெரிக்கால பக்காவா பண்ணுவாங்க. ஸோ இவருக்கு வந்து சொல்லவே தேவையில்ல, எல்லா ட்ரீட்மெண்ட்டும் இவருக்கு பண்ணியாச்சு, எல்லாம் பக்கா, எல்லாம் நல்லா இருக்காரு, ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆரோக்கியமா இருக்காருன்னு சொல்றாங்க. ஆனா இதுல துயரமான சம்பவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு மெய்காப்பாளர் இருந்த ஒருவர் வந்து பாத்தீங்கன்னா இறந்துட்டாரு, இன்னொருவருக்கு காயம்பட்டிருக்கு. ஸோ கண்டிப்பா அந்த குண்டு இவர் மேல பட வேண்டிய அந்த குண்டை வந்து அவர் வாங்கிட்டாருன்னு சொல்லலாம். ஸோ இவருக்காக ட்ரம்ப்புக்காக உயிரியே வந்து ஒரு மெய்காப்பாளர் கொடுத்திருக்காரு சொல்றாங்க. ஸோ இந்த அளவுக்கு தான் அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பதற்றமாகவும் அமெரிக்காவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேசும் பொருளா மாறிச்சு. மக்களிடையே இது ஒரு பெரிய வந்து ஒரு சலசலப்பு உருவாக்கின்னு சொல்றாங்க. ஸோ கொஞ்ச நாள்ல அங்க எலெக்ஷன் வரப்போது. இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ஜோ பைடனுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா ட்ரம்ப் மீது தாக்குதல் வந்து பாத்தீங்கன்னா எந்த விதத்துல பார்க்கப்படுது. ஸோ ட்ரம்ப்பை சுட்ட அந்த தனி நபர் யார், அவருக்கு என்ன ப்ராப்ளம், என்ன பிரச்சனை, எதனால வந்து இவரை சுட்டார் அப்படின்றத பார்த்தீங்கன்னா அங்க எஃப்பிஐ வந்து ரொம்ப தீவிரமா வந்து பரிசீலிக்கிறாங்க. ஸோ இதுல முக்கியமான விஷயம் பார்க்கப்படுது கேட்டீங்கன்னா, அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த சுட்ட நபர் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப ரொம்ப சின்ன வயசு, அதுலயும் காலேஜ் பல் கல்லூரி படிப்பை தான் படிச்சுக்கிட்டு இருக்காரு சொல்றாங்க. இருபது வயதுக்கு இருபது வயது தான் அவருக்கு இருக்குன்னு சொல்றாங்க. இருபது வயது நிரம்பிய ஒருவர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ட்ரம்ப் இது இந்த அளவுக்கு கோபம் வெறி வரக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய அவர் படிச்ச எல்லா இடத்துலயும் விசாரிச்சு பாக்குறாங்க. அவர் வந்து ரொம்ப அமைதியானவர், யார்கிட்டயும் பேச மாட்டார், எப்பவுமே தனிமையில தான் இருப்பாரு. ஆஹ் இது மாதிரியான குற்றம் சம்பந்தமான எந்த ஒரு நடவடிக்கையும் அவர் மீது இல்லை, எந்த ஒரு கேஸும் பதிவாகல, இது வரைக்கும் அவர் இருக்கிற இடமே தெரியாம இருந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஹைலைட்டான மேட்ரிக் தான். ஸோ அவருக்கு அம்மா அப்பா ரெண்டு பேர் இருக்காங்க. இந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா ஜோ பைடன் கட்சியில இருக்காங்க, அப்பா வந்து பாத்தீங்கன்னா ட்ரம்ப் கட்சியில இருக்காரு. ஸோ ரெண்டு பேரும் கணவன் மனைவி இரண்டு பேரும் இரண்டு அணிகளாக இரண்டு கட்சி தலைவர்களுக்கு கீழே இருக்காங்க அப்படின்றது பார்க்கப்படுது. ஸோ இதுல முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னா, இந்த சின்ன வயசுல இருக்கக்கூடிய அவருக்கு எப்படி கன்னு கிடைச்சது, அவர் எப்படி கன்னு வச்சிருக்காரு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவருடைய கல்லூரி பருவத்துல அங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து துப்பாக்கி பயிற்சி வந்து கொடுப்பாங்க அமெரிக்காவில. ஸோ அங்க இருக்கக்கூடிய மக்கள் இளைஞர்களுக்கு அப்படி கொடுக்குற விதத்துல வந்து பாத்தீங்கன்னா அவரு அதை சரியா பயன்படுத்தல, அவர் தவறா மிஸ்யூஸ் பண்ணாரு அப்படின்ற மாதிரி தான் பாத்தீங்கன்னா அதுல இருந்து அவரை விலக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு வந்து அந்த துப்பாக்கி சுடுதல் பயிற்சியில அதிக முக்கியத்துவம் கொடுக்கல. ஸோ அவர் வந்து அங்கேயே வந்து ஃபால்ட் ஆரம்ப காலகட்டத்திலே அவர் மேல கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு. அது சம்பந்தமா அவர் வந்து துப்பாக்கி சுடுதல் இந்த மேட்டர் வந்து வெளியே எடுத்தாரு. அதனால தான் அவரால் சரியா சுட முடியலன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனாலதான் அவரோட காதை சுட்டிருக்காரு அவர். அவரால் கரெக்டா எய்ம் பண்ணி ட்ரம்ப்பை சுட முடியல அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உடனே அங்கிருந்த பாதுகாப்பு படை வீரர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா அதிரடியா வந்து அவரை வந்து சுட்டு வீழ்த்திடுறாங்க. ஸோ அவர் இறந்துட்டாரு. ஆனா அவர் பயன்படுத்தின அந்த துப்பாக்கி வந்து பாத்தீங்கன்னா அவரோட தந்தையோட துப்பாக்கியை தான் அவர் எடுத்துன்னு வந்து அன்னைக்கு ட்ரம்ப் மீது அந்த துப்பாக்கி சூட்டை நிகழ்த்திருக்காரு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த நம்ம அதிபர் ட்ரம்ப் மீது வந்து இந்த துப்பாக்கி சூடு நடந்ததும் அந்த மாணவனை கொல்லப்பட்டதும் வெறும் முப்பது வினாடிகள்ல இதெல்லாம் நடந்து முடிஞ்சிச்சுங்க. கண்ணிமைக்கிற நேரத்துல ஆஹ் ட்ரம்ப் அவர் சுட்டுட்டாரு. ட்ரம்ப்பை சுட்ட காரணத்துக்காக அங்க பாதுகாப்பு பணியில இருந்த வீரர்களை பாத்தீங்கன்னா அவரையும் சுட்டு வீழ்த்திட்டாங்க. ஸோ முப்பது நொடிகள்ல இதெல்லாம் நடந்து முடியும். முப்பது நொடியில நடந்து முடிந்தாலும் அமெரிக்காவில் வந்து பாத்தீங்கன்னா இது காட்டு தீயா இந்த விஷயம் வந்து பரவிடுச்சு. ஸோ அடிப்படை மக்கள், அடித்தட்டு மக்கள்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அந்த அளவுக்கு எல்லாருக்கிட்டையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜோ பைடன் மீதான ஒரு எதிர்ப்பலையை உருவாக்கிச்சுன்னு சொல்லலாம். ஸோ இப்பவே தெரிஞ்சு போச்சு, அங்க எலெக்ஷனே வைக்க தேவையில்ல. தேர்தல் ரிப்போர்ட் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அது ட்ரம்ப்புக்கு ஆதரவா தான் இருக்கும். மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா அங்க அதிபரா ட்ரம்ப் தான் தேர்ந்தெடுக்கப்படுவார் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஸோ இதுக்கடையில வந்து பாத்தீங்கன்னா அங்க ஜோ பைடன் வந்து பாத்தீங்கன்னா தொலைக்காட்சியில நேரடியா மக்கள் கிட்ட உரையாற்றி இருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு தீவிரவாத அமைப்பா இருந்தாலும் சரி, தனிப்பட்ட முறையில விரோதமா இருந்தாலும் இது மாதிரியான வன்முறையை என்னைக்குமே அமெரிக்கா வந்து ஊக்குவிக்காது. ஸோ இது வந்து கண்டிப்பா வந்து கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். கண்டிப்பா இது எந்த பிரச்சனையா இருந்தாலும் கண்டிப்பா அதை வந்து நாங்க அடக்குவோம், அதை வந்து தீர்ப்போம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. உறுதியா வந்து பாத்தீங்கன்னா அவரு தெளிவா அந்த நாட்டு மக்கள்கிட்ட உரையாற்றிருக்காரு. இதுக்கும் ஆஹ் இது மாதிரி பிரச்சனைகளை இனிமே எதுவும் வரக்கூடாத விதத்துல வந்து சிறப்பா செயல்படணும் அப்படின்ற விஷயம் பார்க்கப்படுது. கட்சிகள் எல்லாம் வந்து கட்சி ரீதியா தான் இருக்கணும், கொள்கை ரீதியா இருக்கணும் தவிர மற்றபடி வன்முறையை யாருமே கையில் எடுக்கக்கூடாது, அது கண்டிப்பா தவறு அப்படின்றத சுட்டி காட்டியிருக்காரு. ஸோ இது மாதிரி விஷயத்துல அவர் இது மாதிரி மக்கள்கிட்ட பேசியிருக்கிறது பாத்தீங்கன்னா அங்க சிறப்பான விஷயமாவும் இதுவும் பார்க்கப்படுது. ஜோ பைடன் வந்து இந்த இந்த ஸ்பீச் வந்து பாத்தீங்கன்னா மக்களிடையே சிறு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த எலெக்ஷன்ல பெருசா எதுவும் மாற்றம் இருக்காது. கண்டிப்பா ட்ரம்ப் மீதான ஆதரவு தான் மக்களிடையே அதிகரிச்சிருக்கும்னு பார்க்கப்படுது. ஸோ ட்ரம்ப் வந்து பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல சூப்பரா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரே அப்டேட் பண்ணிட்டாரு. இதுல முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னா அந்த குடியரசு கட்சிக்கு இவரு தான் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு மாநாடு இருக்கு. ஸோ கண்டிப்பா நான் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாநாட்டுல கலந்துப்பேன். குடியரசு கட்சியோட அனைத்து மாநாட்டிலும் கண்டிப்பா நான் கலந்துப்பேன் அப்படின்னு சொல்லுங்க. அந்த எலெக்ஷன் முன்னாடி நடக்க போற கடைசி ஆஹ் இது ஸ்பீச் இது இதுவாக தான் இருக்கணும். ஸோ கண்டிப்பா கண்டிப்பா நான் கலந்துப்பேன், மக்கள்கிட்ட நான் பேசுவேன் அப்படின்னு தான் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா அமெரிக்கால ட்ரம்ப்புக்கு என்ன நடந்துச்சுன்ற விஷயத்தை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. ஜோ பைடன் மக்கள்கிட்ட என்ன பேசினாரு அப்படின்னு தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. இங்க நம்ம இந்தியாவில இது மாதிரி ஒரு ஒரு சம்பவம் நடந்திருந்தா அட்லீஸ்ட் ஒரு சின்ன வார்டு நம்பர் மேலேயோ இல்லை ஒரு கவுன்சிலர் மேலேயோ ஒரு சின்ன ப்ராப்ளம் நடந்திருந்தா என்ன மாதிரி எதிர்ப்புகள் வந்திருக்கும், என்ன மாதிரி வந்து நெருக்கடியை வந்து ஆளுகின்ற கட்சிக்கு கொடுத்திருப்பாங்க. ஸோ உங்க கருத்துக்களை நீங்க கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்க. ஏன்னா ஒரு முன்னாள் அதிபர் மீது நடத்தின இந்த தாக்குதலுக்கே பார்த்தீங்கன்னா அங்க மக்கள் வந்து இந்த அளவுக்கு சாஃப்டா இருக்காங்க. ஆனா நம்ம இந்தியால இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருந்தா அதுக்கு எதிர்வினை எப்படி இருந்திருக்கும் அப்படின்றத கண்டிப்பா நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. கண்டிப்பா இந்த பதிவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணதோடு மட்டும் இல்லாம நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமா தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு இருக்கோம். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.